Taarak Mehta ka Ooltah Chashmah.
पढ़ाई भी मस्ती भी, दोनों एक ही ऐप में। T M K O C Play School app अभी डाउनलोड कीजिए।
Lights, sound, camera and action.
Come on, தொடப்பமே பற. அட, இது பறக்கவே மாட்டேங்குதே. என்ன காப்பாத்துங்க.
ஆஹா, தொடப்ப வேற விழுந்துடுச்சு, ஹீரோ வேற விழுறாரு. என்னப்பா?
நான் எவ்வளவு உயரமான சேவத்துல இருந்து கீழே விழுந்திருக்கேன். என்ன தூக்கி விடுங்க, நான் குழிக்குள்ள மாட்டிக்கிட்டேன்.
அந்த தொடப்பம் ஏன் பறக்கல? ஹலோ,
சாரி சார், நீங்க ஷூட்டிங்காக ஆர்டர் பண்ணீங்களே எலக்ட்ரானிக் தொடப்பம், அது கோகுல்தான் சொசைட்டில டெலிவரி ஆயிடுச்சு சார். போய் வாங்கிட்டு வந்துருங்க. ஏன்னா பேமெண்ட் கிடைச்சதுமே அது எங்களோட பொறுப்பாகாது சார். ஏதாவது சந்தேகம்னா எங்களோட முக்கர்ஜாக் சர்வீஸ்க்கு கால் பண்ணுங்க. இப்ப நான் போனை கட் பண்ணிக்கிறேன்.
ஒரு கோடி ரூபாய் கொடு, இல்ல புதுசா ஒண்ணு வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடு. ஏன்னா இந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ண இல்ல.
வாய திறந்தாலே நாத்தடிக்குது. நீங்க இன்னும் பல்லே விளக்கலையா? நான் அப்படி எந்த அக்ரிமெண்ட்ல சைனே போடவே இல்லையே.
என்னோட அடுத்த படத்துல நீ நடிக்கணும்னு ஆசைப்படுறியா இல்லையா?
ஆமா சார்.
அப்ப இந்த பேனாவை புடி, வாயை மூடிக்கிட்டு மரியாதையா சைன் போடு.
தோ போட்டுட்டேன்.
சரி போ, போய் அதை கொண்டு வா.
நான் இந்த பெல் அடிக்கணும், ஆனா எப்படி அடிக்கிறது? ஐடியா. என்னாச்சு? என்ன? அடடா, அட அடடா.
அட, யாருப்பா அது கத்துறது?
இந்த தடவை கண்டிப்பா நான் பெல் அடிச்சே தீருவேன்.
என்ன என்ன பண்ற நீ? ஏய், யார் நீ?
என்ன உங்களுக்கு அடையாளம் தெரியலையா? ஆனா நான் உங்களை கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க தானே தயானி?
ஏ பப்ளி மாஸ், அண்ணி வேட்டியாடா கட்டிருப்பாங்க.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அது உங்க வீட்டு விஷயம். உங்க அட்ரஸ்க்கு பார்சல் வந்திருக்கு, அதை கொடுக்க வந்திருக்கேன். இந்தாங்க, இதுல சைன் பண்ணுங்க. சரி, அப்படியே இந்த வீட்டுல இருக்க எல்லாரும் வெளியே போயிடுங்க. ஏன்னா நான் இந்த வீட்டை உங்ககிட்ட இருந்து எழுதி வாங்கிட்டேன் இல்லையா?
என்னது?
பயப்படாதீங்க பயப்படாதீங்க, நான் சும்மா Comedy தான் பண்ணேன்.
இத பார்த்தா ஏதோ மாடர்ன் தொடப்பம் மாதிரி தெரியுது. இந்த பட்டனை அழுத்தி பார்ப்போம்.
அடி ஆத்தி, நான் என்ன பண்ணுவேன்? ஏனுங்க டப்போடப்பா, சீக்கிரமா கம்பி எடுத்துட்டு வாங்க. மாமாவுக்கு குளிர்து போல இருக்கு.
அட என்னப்பா, என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
ஏ, அந்த தொடப்பம் பறக்குது பாத்தியா?
அட
ஏ ஜெட்டா,
அப்பா.
ஹலோ, நான் தான் பறக்கிற தொடப்பம். உங்க வீட்டுக்கு வந்ததுல சந்தோஷப்படுறேன்.
என்ன இது? இப்பவே இந்த தொடப்பத்தை வெளியே தூக்கி வீச போறேன். என்ன இது?
ஏ Tappu,
அடியாத்தி, என்னவா காத்தடிக்குது.
என்ன கொடுமை இது! இந்த தொடப்பம் ரொம்பவே பாடுபடுத்துது.
அந்த தொடப்பம் எங்க போச்சுன்னே தெரியலையே.
வீட்டை சுத்தம் பண்ணுமான்னு தெரியல, ஆனா ஜனங்களை பயங்கரமா துவைச்சு எடுக்குது. இதை தூக்கி எறிறேன்.
தொடப்பம். ஆனா இது என் பின்னாடியே துரத்துதே. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
Very good, task over.
அட என்னது, இந்த தொடப்பம் மறுபடியும் வந்துருச்சு.
மருமகளே, மருமகளே, உனக்கு ஒன்னும் ஆகலையே. இந்த தொடப்பத்தை நான் இப்ப என்ன பண்றேன்னு பாரு. இப்பவே நான் இதை ரெண்டு பாதியா உடைச்சிடுறேன். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். டே ஜட்டா, என்ன காப்பாத்துடா.
அப்பா மேல பறக்குறீங்களே. என்னப்பா இது? அந்த தொடப்பத்தை நிறுத்துங்க, அத பறக்கிறத நிறுத்துங்க. அப்பா, இவர் தொடப்பத்து மேல உட்கார்ந்து பறந்துட்டாரே.
என்ன யாராவது காப்பாத்துங்க.
இத முதல்ல ஆத்தியன வீட்டுல போய் டெலிவரி பண்ணிருவோம். அவர் ரொம்ப பசியில இருப்பாரு.
பீடே அங்கிள்.
ஓஹோ, கீழே விழுந்துட்டீங்களா? பீடே அண்ணா, அதோ வர இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துகிட்டே இருக்கேன்.
இப்போ நான் தான் ஏதாவது பண்ணி ஆகணும். பேசாம இந்த பட்டனை அழுத்தி பார்ப்போம். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பட்டனும் இதுல தான் இருக்கு. ஆனா இறங்குறதுக்கு தான் எந்த பட்டனும் இல்ல. அடடே மாம்பழம், மணி ஒன்னு ஆயிடுச்சு, லஞ்ச் டைம் வந்துருச்சு. ஏ Tappu, பேராண்டி, ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க.
தாத்தா, இதோ நான் வந்துகிட்டே இருக்கேன்.
தப்பு கண்ணு,
நீ கவலைப்படாத Daya, இவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்த இதோ நான் குபீர்னு கிளம்பிட்டேன்.
டேய் ஜட்டா, நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்லப்பா, இந்த தொடப்பத்துல இருந்து உங்களை இறக்க வந்திருக்கேன்.
அப்பா, முதல்ல நீங்க தொடப்பத்துல ஏறுங்க.
ஏண்டா ஜட்டா, நீ எங்களை கீழே இறக்கிறதுக்கு வந்தியா இல்ல கீழே விழ வைக்க வந்தியா?
இந்த சேரை நான் இன்னைக்கு பல பலன்னு ஆக்கிட்டு தான் விடுவேன். அச்சச்சோ, என்னது? ஓ Jethalal, Tappu, Bapuji, என்னது இது தொடப்பத்துல? ஐயோ, என்ன பண்றேன்?
அடேங்கப்பா ஐயர் அங்கிள், இன்னைக்குதான் நீங்க பல பலன்னு இருக்கீங்க.
என்ன பண்றீங்க? மூச்சு விடுறத நிறுத்துங்க, கொஞ்ச நேரம் நிறுத்துங்க.
எதுக்கு இங்க மூச்சை விடுறீங்க? வீட்டுக்குள்ள போய் மூச்சை விடுங்களே.
ஏ வேண்டாம், நிறுத்துப்பா, நிறுத்து.
அடே கண்ணா, நீ பைலட் ஆக போறியா? பைலட் ஆக போறியா? ஓய், எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு, படிக்காம இருந்தா பைலட் ஆக முடியாதுன்னு.
தள்ளி போங்க அங்கிள்.
முதல் முறையா எங்க அப்பா சொன்னது தப்பா போயிடுச்சே.
வா அப்பா, புது சோஃபாவா?
ஆமா சோனு.
ஏய் கோகி, சீக்கிரமா இங்க வா, எங்க வீட்டு புது சோஃபா பாரு. அடேங்கப்பா, பறக்கிற சோஃபாவா?
சோஃபா இல்ல, இது தொடப்பம். ஒழுங்கா புடிச்சிட்டு உக்காரு.
ஓய், நீ பைலட் ஆகணுங்கிற ஆசை நிறைவேறிடுச்சு. ஓய், பல்ல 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 பல்ல.
என்னோட சைக்கிள்ல பறக்கிறதுக்கு கியர் இருக்கு. இது தெரியாம போச்சே. காப்பாத்துங்க.
அடியாத்தி, நான் இப்ப என்ன பண்றது? இது என்ன கொடுமை! இந்த தொடப்ப மார்க்கெட்டுக்குள்ள போகுது.
ஏய் வாங்க, நம்மளும் போலாம்.
ஆ மகனே மகனே, எனக்கு பூலோகத்துக்கு போகணும், பரலோகத்துக்கு போக வேண்டாம்.
நான் நினைக்கிறேன் இன்னைக்கு டாக்டர் சார் லீவுன்னு. சரி வாங்க, நம்ம வேற ஏதாவது டாக்டரை போய் பாப்போம், சரியா?
அட, பத்து மணி ஆச்சே, இன்னும் ஒரு பேஷண்ட் கூட வரலையே. ம், வந்துகிட்டே இருப்பாங்க. ம். ஒரு மணி ஆச்சு, இன்னும் யாருமே வரலையே. அட, சாயங்காலம் அஞ்சு மணி ஆயிடுச்சு. ஒருவேளை எல்லாருக்கும் ஆப்பிள் விலை மலிவா கிடைச்சிருக்குமோ?
ஆ.
உங்க எல்லாருக்கும் இதா பாருங்க ஸ்பெஷலான கேக்.
You are so sweet. இந்த வாங்கிக்கோ. நீ நீ தான் அடிச்ச, நீ தான் முதல்ல அடிச்ச.
அடடா, என்ன சுவையான பர்கர் இது! நிறுத்துங்க நிறுத்துங்க.
தயவு செஞ்சு சுத்தத்தின் மீது கவனம் செலுத்தவும். ஷூட்டிங் டைம்ல இடத்தை அசுத்தப்படுத்த கூடாது.
சரிங்க. அட, என்ன தொடப்பம் பேசுது? புடிங்க.
அட, தயவு செஞ்சு அந்த கதவை தரங்க.
ஏன் Tappu, இத நிறுத்துறதுக்கு ஏதாவது செய்ப்பா, சீக்கிரம் செய்.
அட, அந்த தொடப்பம் அங்க இருக்கு, வாங்க போலாம்.
அண்ணா பாத்து ஜாக்கிரதை, மெதுவா.
ஹாத்தி அங்கிள், எங்களை காப்பாத்துங்க.
அட யாராவது என்ன தூக்கி விடுங்க.
அடி ஆத்தி, இப்ப என்ன பண்றது? இந்த ஆத்தியை யார் தூக்குறது?
அட யாராவது என்ன தூக்கி விடுங்களே.
இந்தாப்பா தம்பி, ரெண்டு ரூபா. போய் வயிறு நிறைய ஏதாவது சாப்பிட்டுக்கோ.
அட சார், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா? நான் ட்ராலி இல்ல, டிராக்டர். கண்ணை முழிச்சு நல்லா பாருங்க, நான் ஒண்ணும் பிச்சைக்காரன் இல்ல, ஆக்டர்.
அப்படியா? அப்ப உங்க பிலிம் ஃபிளாப் ஆயிடுச்சா?
நேரத்தை வீணாக்குனீங்கன்னா உங்களோட ட்ரெயின் போயிடும். வளவலான்னு பேசி டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த தொடப்பத்தை என்னாலதான் நிறுத்த முடியும்.
ஏய், நீ என்ன டாமிக்கு ரொட்டி கொடுக்குறியா?
பின்னாடி பாருங்க, உங்க பின்னாடி எருமை இருக்கு. எங்க இருக்கேன்? அட, நான் கவிதைய சொன்னப்பா. அதாவது உங்க பின்னாடி பாருங்க, உங்க பின்னாடி எருமை இருக்கு. அந்த தொடப்பம் நிக்கணும்னா எருமை இருக்குன்னு கமாண்ட் பண்ணணும்.
அட என்னப்பா இதை என்னால கூட தான் செய்ய முடியும்.
அதை திறக்கிறதுக்கு முன்னாடி வார்த்தைகளை கொஞ்சம் சேர்க்கணும். இந்த கமாண்ட நாலு தடவை சொல்லக்கூடாது, மூணு தடவை தான் சொல்லணும். இப்போ இந்த தொடப்பம் கிராஷ் ஆயிட்டு தான் நிக்கும்.
அடியாத்தி, இது என்ன கொடுமை!
ஏனுங்க இவங்களை எங்கிட்டாவது பாத்தீங்களா?
இவரையா? என்ன பேசுற? இது நான் தான்.
அடியாத்தி, இவங்களை எனக்கே அடையாளம் தெரியலையே. தப்போடாப்பா, இது உண்மையிலே நீங்க தானுங்க.
நீங்க என்ன அழ வச்சிட்டீங்க. நான் இப்ப என் மனசு வருத்தப்பட்டு ஒரு கோடி ரூபாய் கொடுக்க போறேன். தொடப்பத்தாலேயே பெருக்கி பெருக்கி.
ஒரு வழியா நாங்க தப்பிச்சிட்டோம். ஆனா இவனுக்கு என்ன ஆயிடுச்சு?